அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, வீடு கட்டுவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். இந்த வசனத்தை பேதுரு எருசலேமில் இருக்கிறதான ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. பாருங்களேன், இந்த இயேசுவை அற்பமா எண்ணினாங்களாம். ஆனா அந்த இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்திற்கு ரட்சிப்பை கொடுக்கும்படி அவர் மூளைக்கல்லாக மாற்றப்பட்டார். இதே வசனத்தை சங்கீதத்துல வாசிக்கிற பொழுது தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இந்த ரெண்டு வசனத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அற்பமாய் எண்ணப்பட்ட கல், தள்ளப்பட்ட கல். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அற்பமா எண்ணப்படுறீங்களா? தள்ளப்பட்டிருக்கீங்களா? கிறிஸ்துவை எப்படி உயிரோட எழுப்பி இன்றைக்கு வானோர் பூதலத்தோர் பூமி கீழானுடைய நாவுகள் அறிக்கை செய்யும்படிக்கும் அவருடைய நாமத்துக்கு முன்பதாக முழங்கால் போடும்படிக்கும் உயர்த்தப்பட்டிருக்கிறதோ, இயேசுவை நம்பின உங்களை அற்பமா எண்ணலாம், தள்ளப்பட்டிருக்கலாம். கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்துவார். God bless you.